வணக்கம். கனவில் வாழை மரம் வந்தால் நாம் ஆழ்ந்து தூங்கும் போது நமக்கு கனவுகள் வருகிறது. ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலன்கள் உள்ளது. அதேபோல் நாம் கனவு காணும் நேரத்தினை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். நாம் இரவில் மாலை ஆறு முதல் எட்டு இருபத்தி நாலு மணிக்குள் கண்ட கனவு ஒரு வருடத்திலும், இரவு எட்டு இருபத்தி நாலு முதல் பத்து நாற்பத்தெட்டு மணிக்குள் காணும் கனவு மூணு மாதத்திலும், இரவு பத்து நாற்பத்தெட்டு முதல் ஒன்னு பனிரெண்டு மணிக்குள்ளாக நாம் காணும் கனவானது ஒன்னாம் மாதத்திலும், இரவு ஒன்னு பன்னெண்டு முதல் மூணு முப்பத்தாறு மணிக்குள்ளாக காணும் கனவு பத்து தினங்களிலும், விடியற்காலை மூணு முப்பத்தாறு முதல் ஆறு மணிக்குள் காணும் கனவானது உடனே பலிக்கும் என சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. பகலில் நாம் காணும் கனவிற்கு பலன்கள் இல்லை எனவும் சாஸ்திரம் கூறுகிறது. கனவுகளின் பலன்கள். புளிய மரம் நிறைய காய்த்திருப்பது போல் கனவு கண்டால் அதிக வருமானம் சேரும், கிளைத்தொழில் தொடங்க வாய்ப்புகள் அதிகம். அரச மரத்தினை கனவில் கண்டால் அரச பதவி அனுகூலம் கிடைக்கும், அரசாங்கத்தில் மேன்மை கிடைக்கும். ஆலமரம் கனவில் வந்தால் உங்களை சார்ந்தவர்களுக்கு உடல் நலக் கோளாறுகள் ஏற்படும். வேப்பமரம் கனவில் வந்தால் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லது. மாமரம் கனவில் வந்தால் கல்யாண வாய்ப்பு கைகூடும். பலாமரம் காய்த்திருப்பது போல் கனவு கண்டால் குடும்பத்தில் பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். நெல்லி மரம் கனவில் வந்தால் பணக்கவலை தீரும். வாழை மரம் குலை தள்ளியது போல் கனவு கண்டால் குழந்தை பேறு கிட்டும் என்று கனவு சாஸ்திரம் சொல்கிறது. எலுமிச்சம்பழம் அந்த பழத்தை காண்பது நல்லது. தனக்கு ஒருவர் கொடுப்பதாக கண்டால் தொழிலில் விருத்தி, சகல பாக்கியங்களும் பெருகும். பேனா அல்லது எழுதுகோல் ஏதேனும் கண்டால் கடிதம் மூலம் பொருள் வரவு ஏற்படும். குருவிகள் தன் குஞ்சுகளுக்கு இரையூட்டுவது போல தன் குடும்பத்துடன் இருப்பதை போலவும் கனவு கண்டால் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்படும். குருவி தன் வீட்டில் கூடு கட்டுவதாக கண்டால் திருமணம் ஆகாதவருக்கு திருமணமும், திருமணம் ஆகியிருந்தால் புத்திர பாக்கியமும் உண்டாகும். பழங்களை ஒருவர் தனக்கு கொடுப்பதாகவோ உண்பதாகவோ கனவு கண்டால் செய்யும் காரியம் வெற்றியாகும். ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் விளையாடுவது போலவோ சிரித்து மகிழ்வது போலவோ கனவு கண்டால் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிலைக்கும். கழுதை குதிரையை கனவில் கண்டால் வழக்குகள் சாதகமாக முடியும். உயரத்திலிருந்து விழுவது போல் கனவு கண்டால் பணம் பாராட்டு குவியும். தெய்வங்களை கனவில் கண்டால் புதையல் கிடைக்கும். இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டால் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும்.
திருமணம் ஆகாதோர் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல் கனவு கண்டால் சீக்கிரம் திருமணம் நிகழும். திருமணம் ஆனோருக்கு செல்வம் வந்து சேரும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.